வணக்கம் நேயர்களே, இது எங்கள் வீட்டு விசேஷம். என்னுடைய தம்பியோட பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷனு. கிட்டத்தட்ட இது நடந்து மூணு மாதம் ஆச்சு. அதாவது தை மாதம் அவனுக்கு கல்யாணம் ஆச்சு. தொடர்ந்து நான் வேறு வேறு வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தனால இதை எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். அதாவது எங்கள் வழக்கப்படி நாங்கள் எப்படி பந்தக்கால் நடுறோம், நலங்கு வைக்கிறோம், பெண்ணை வீட்டுக்கு அழைக்கிறோம், அது முத கொண்டு இந்த வீடியோவில் இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது என்னோடய அம்மா வீடு. கோலம் நான் தான் போட்டேன். தங்கச்சி மருதாணி வச்சிட்ருக்கா. இது வந்து நலங்கு வைக்கிறதுக்கு முதல் நாள் இரவு எல்லாம் பசங்கள்லாம் தூங்கிட்டுருக்கோம். மறுநாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது நாலரை ஆறு தை அமாவாசை அன்னைக்கு பந்தக்கால் நடுற விசேஷம் வச்சுருந்தோம். ஆளுங்க வந்து குழி நோண்டிகிட்ருக்காங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க இவங்களாம். அம்மா விளக்கேற்றிக்கிட்டு இருக்காங்க. மூணு பிள்ளையார் பிடிச்சி வைப்போம் எப்பயுமே. நாங்கள் எந்த நல்ல விசேஷமாக இருந்தாலும் மூணு பிள்ளையார், ரெண்டு சாண பிள்ளையார், ஒரு மஞ்சள் பிள்ளையார். இது வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் மரத்தோட கழி. இது மூங்கில் மரத்தோட ஒரு கிளையை தான் பந்தக்காலை நடுவாங்க. அந்த பந்தக்காலை வந்து ஒரு ஒன்பது சுமங்கலி பெண்களை விட்டு தண்ணீர் விட்டு கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு அதுக்கு பூ அலங்காரம் பண்ணி அவங்க ஒன்பது பேர் கையாலே நடுறது தான் வழக்கம். வீடியோவே என் பையனை தான் கூப்பிட்டு இடையே இடையே கூப்பிட்டு ஏட்றா தம்பி ஏட்றா தம்பின்னு சொல்லிட்டு அவனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருந்தது. ஏன்னா வேலைகள் நான் பார்த்துட்டு இருந்ததுனால என்னால் தொடர்ந்து வீடியோ எடுக்க முடியல. அம்மாவும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, வந்து வேலையை பாரு, வீடியோ எடுக்கிறது முக்கியம் இல்லை, வேலையை பாரு அப்படின்னு. அந்த பந்தக்கால் நட்டதுக்காக வேண்டிய குழிக்குள்ளே கொஞ்சம் பசும்பால் ஊற்றுறாங்க. இது வந்து முதல் நாள் இரவே நவதானியம் ஊற வச்சு வச்சுருந்தோம். அதை வந்து அந்த பந்தக்கால் குழிக்குள்ளேயும் போடுவாங்க, அப்புறம் பந்தக்காலை சுற்றியும் கொஞ்சம் போட்டு விடுவாங்க.
முதல்ல விநாயகருக்கு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த குழிக்கும் காமிச்சிட்டு பந்தக்காலுக்கு நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு அங்கே சாத்தி வச்சுருக்காங்க இல்லையா, அதுக்கும் கற்பூர ஆரத்தி காமிப்பாங்க. ஏற்கனவே குழிக்குள்ளே நம்ம பசும்பால் தண்ணி கொஞ்சம் நவதானியம் போட்டிருக்கோம். இப்போ அதோடு சேர்த்து ஒரு வெத்தலையில் கற்பூரம் ஒரு துண்டு ஏற்றி அந்த குழிக்குள்ளேயே வச்சுடுவாங்க. மஞ்சள் குங்குமம் இட்டு பூஜை பண்ண எல்லா பெண்களும் சேர்ந்து இப்போ அந்த குழிக்குள்ளே அந்த பந்தக்காலை நட்டுருவாங்க. அந்த கற்பூரம் எரியிற வரையும் அப்படியே வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா மண்ணை தள்ளி மூடிடுவாங்க. இவங்க எங்கள் வீட்டு மகாராணி, தங்கச்சி பொண்ணு. இப்போ தான் தூங்கி எழுந்து வந்து மேக்கப் போட்டுட்டு நிற்கிறாங்க. பந்தக்காலை நட்டு முடிச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் தூவி விடுவாங்க. தூவி விட்டுட்டு மீதி இருந்த நவதானியத்தையும் கொஞ்சம் அதை சுற்றி போட்டு விடுவாங்க.
இதுதான் முக்கியமான நிகழ்வு. தை மாதம் நம்ம வயலில் விளைஞ்ச புது நெல்லை கொண்டு வந்து அந்த பந்தக்காலுக்கு மஞ்சள் குங்குமம் இட்ட பெண்கள்லாம் ஒரு ஒரு படி அளந்து தண்ணியில் போடுவாங்க. அதை வந்து அன்றைக்கி ஊற போட்டு சாயந்தரமே வேக வைப்பாங்க. அதை என்ன பண்ணுவாங்கன்னு பின்னாடி சொல்கிறேன். மறுபடியும் பந்தக்காலுக்கு அம்மா, அப்பா, தம்பி மூணு பேரும் சேர்ந்து பூஜை பண்ணுறாங்க. கற்பூர ஆரத்தி காமிக்கிறாங்க. பந்தக்கால் நட்டு முடித்ததுமே தம்பிக்கு அன்றைக்கி வந்து எண்ணெய் நலுங்கு வைப்பாங்க. தலைக்கு எண்ணெய் வச்சு நலுங்கு வைப்பாங்க. முதல்ல தாய் மாமா நலுங்கு, அதாவது நானும் என் கணவரும் அன்றைக்கி வந்து நலுங்கு வைத்தோம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து என்ன சீர் செய்யணுமோ செய்து அம்மா வைக்கிறாங்க முதல்ல நலுங்கு. அருகம்புல்லால் நல்லெண்ணெயை கொஞ்சமாக தொட்டு மேலே ஏற்றின மாதிரி தேய்ச்சி விடுவாங்க. அப்புறம் எங்கள் ஊர் பக்கம்லாம் குழவி சுற்றுற பழக்கம்லாம் இருக்குது. குழவியை சுற்றி இந்த மாதிரி மூணு முறை கையில் கொடுத்து கொடுத்து வாங்குவாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் பச்சை பயிரும் மஞ்சளும் சேர்த்து அரைச்சி அதை வந்து தலையிலையும் தேய்ச்சி விடுவாங்க, கன்னத்தில் கையிலலாம் தேய்ச்சி விடுவாங்க. அது வந்து முதல் நாள் எண்ணெய் நலுங்குன்னு சொல்லுவோம். அன்னைக்கு நடக்கிற வைபவம் அது. இவங்க எங்கள் மாமி, எங்கள் சித்தி, சித்தப்பாவுடைய ஒய்ஃபு.
அஞ்சு பேரா புடி.
சீதா கல்யாண வைபோகமே,
சில்லறை கொடுத்துருங்க வாசனையா. இந்த இதில் ஆழத்தில் போ. போன்ல ஆழத்தில் போட்டு
ராமா கல்யாண வைபோகமே, லக்ஷ்மி கல்யாண வைபோகமே.
போட்டாச்சா? சரி சரி.
நான், தங்கச்சி, தங்கச்சி பொண்ணு. மறுநாள் தங்கையோட முறை தங்க நலுங்கு வச்சா அன்றைக்கி பார்த்திங்கன்னா சந்தன நலுங்குன்னு சொல்லுவோம். வழக்கமாக வைக்கிறது தான். மஞ்சள், குங்குமம், அச்சதை, பன்னீர் எல்லாம் வச்சு என்ன சீர் முறை கொடுக்குறாங்களோ கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அண்டர் வாட்டர் ரங்கோலின்னு எண்ணெய் தடவி நம்ம பிளேட்டில் கோலம் போடுவோம் இல்லைங்களா? எண்ணெயை தடவி அது மேலே கோலப்பொடி தூவிட்டு அதுக்கப்புறமா கையால் பொண்ணு மாப்பிள்ளை பேர் எழுதி அப்புறம் அதில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அதில் பூ அலங்காரம் பண்ணியிருந்தேன். இதுவும் நம்மளோட வேலை தான். தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரர், அம்மா, அப்பா. தங்கச்சி வீட்டுக்காரர் மோதிரம் போடுறாரு. டேய் மாப்பிள்ளை தூங்கி விழாமல் கொஞ்சம் சிரிடான்ன பிறகு அப்புறம் நிமிர்ந்து உட்காந்தான்.
சீதா கல்யாண வைபோகமே, ராமா கல்யாண வைபோகமே.
பிள்ளைங்களாம் அன்றைக்கி சாயந்தரமே தாம்பூல பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. மறுநாள் கல்யாணம், அதனால் முதல் நாளே தாம்பூல பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. என் பெரிய பையன், தங்கச்சி பொண்ணு, தங்கச்சி பையன், என் சின்ன பையன், என்னோடய சித்தப்பா, என் வீட்டுக்காரரு. நெல் அளந்து போட்டு ஊற வச்சாங்க இல்லைங்களா, அதை வந்து அன்றைக்கி வேக வச்சு, அதாவது மறுநாள் வேக வச்சு அதை உரல் உலைக்க வச்சு இடிப்பாங்க. ரைஸ் மில்லுக்கெலாம் கொண்டு போய் அரைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி உரல் உலைக்க வச்சு இடித்து அதை புடச்சி அரிசியாக்கி பெண் அழைப்பு மறுநாள் கூரை புடவை படைச்சி பெண் அழைப்பு நடத்துவோம். மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வருவாள் முதல் நாள் இரவே. அன்றைக்கி வந்து இந்த அரிசியை தான் சாமிக்கு படைச்சி அவங்களுக்கு விருந்து வைப்பாங்க. இதுதான் முறை.
இவங்க என்னுடைய சித்தி, அம்மாவுடைய தங்கச்சி. முதல்ல இடித்தவங்க எங்கள் மாமி. இது வந்து பெண் அழைப்பு, கல்யாணத்துக்கு முதல் நாள். முதல் நாள் பூஜை பண்ணது, சாப்பாடு போட்டது, அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நாத்தனார் ஆச்சிங்களா, கூடவே சுற்றிட்டு இருந்தேன். ஃபோனை கையில் எடுத்தாலே அம்மா டென்ஷன் ஆகிட்டாங்க. அதனால் நிறைய வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. பசங்களும் நம்மளுக்கு சரியாக கோஆப்ரேட் பண்ணல. மறுநாள் கோயிலில் கல்யாணம், சாயந்தரம் ரிசப்ஷன் வச்சுருந்தோம். வாழ்க மணமக்கள், வாழ்க பல்லாண்டு. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.